ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு மூணு பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று இரவு பதினோரு மணிக்கு ஒரு ஆணோடு பேசிட்டு இருந்த ஒரு பெண்ணை, பத்தொம்போது வயது பெண்ணை, கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண்ணை அந்த ஆணை தலையிலே கத்தியால் தாக்கிவிட்டு காரை உடைத்து மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று கரகரன்று இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கெல்லாம் போலீஸ் அந்த பக்கம் வந்து எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதிகாலை நாலு மணிக்கு அந்த பெண் நிர்வாணமாக வெளியே வர முடியாமல் நிர்வாணமாக ஏற்கனவே அடிபட்டு கிடந்த அந்த அவருடைய நண்பரை அதிலிருந்து ஃபோன் எடுத்து அதுக்கு பிறகு போலீஸில் ஃபோன் பண்ணி வந்து அவர்களை எடுத்து ஆஸ்பத்திரியில் தனியார் மருத்துவமனையில் சேர்த்து பிறகு அரசாங்க மருத்துவமனையில் இப்பொழுது சேர்த்திருக்கிறார்கள். அவர் அந்த ஆணுக்கு வந்து தலையில் அடிபட்டு இருபத்தெட்டு இடங்களில் தையல் போடப்பட்டிருக்கிறது. அவரை முருகானந்தம் அவர்கள் நேரடியாகவே இப்போ பார்த்துவிட்டு வந்தாங்க. கண்ணு முழிக்க முடியவில்லை, ஆனால் பேசுகிறார். இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நடந்து வந்து கொண்டிருக்கிறது சொன்னால் இது சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.